ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வந்து சைவ ஈரல் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு எடுத்திருக்கேன், ஒரே ஒரு பச்சை மிளகா, இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸி ஜாரில் நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம ஒரு எண்ணெயோ நெய்யோ ஏதோ ஒன்று தடவி பிளேட்டில் வச்சுக்கலாம். அதில் நான் ஊற்றி கீழே வந்து ஒரு கடாயில் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸ்டாண்ட் வச்சுருக்கேன், அது மேலே வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வெந்துடுச்சு. கத்தி வச்சு பாருங்கள், உங்களுக்கு வெந்துட்டு இருந்தால் எடுத்துருங்க. நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு தேவையான கடாய் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, சீரகம், சோம்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது பொரிஞ்ச உடனே ரொம்ப இதில் ஒரு பெரிய சைஸு வெங்காயம் வச்சுருக்கேன், அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயத்தில் செய்கிறதாலும் செய்யலாம். வெங்காயம் பொரிஞ்ச உடனே வெங்காயம் வந்து கொஞ்சம் கோல்டன் கலர் ஆகட்டும். இது வந்து நீங்கள் வந்து பயிரில் தான் செஞ்சுருக்கீங்கன்னு தெரியாது, உண்மையான ரியல் ஈரல் மாதிரியே இருக்கும். இப்போ நான் ஒரு 2 சைஸு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அப்புறம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. நான் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா 1 ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் தேவையான அளவு வச்சுருக்கேன். வந்து நல்லா மசாலா வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். நான் இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நம்மளுடைய சைவ ஈரலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நீங்கள் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஈரல் செய்கிற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த அளவுக்கு ட்ரை ஆகிருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க. நான் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்மளுடைய சைவ ஈரல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.